அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் SS media சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது வட ஆப்பிரிக்காவுக்கான புதிய அல்-காய்தா தலைவர் நியமனம். இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வட ஆப்பிரிக்கா பிராந்தியத்துக்கான தங்களது அமைப்பின் புதிய தலைவரை அல்-காய்தா பயங்கரவாதிகள் அறிவித்துள்ளனர். இதன் மூலம் கடந்த ஜூன் மாதம் பிரான்ஸ் படையினர் நடத்திய தாக்குதலில் முன்னாள் தலைவர் அப்துல் மாலிக் துருக்தல் கொல்லப்பட்டதை அவர்கள் உறுதி செய்துள்ளனர். இது குறித்து இணையதளத்தில் சர்வதேச பயங்கரவாத நடவடிக்கைகளை கண்காணித்து வரும் சைட் குழு தெரிவித்துள்ளதாவது, AQIM என்றழைக்கப்படும் வட ஆப்பிரிக்கா பிராந்தியத்துக்கான அல்-காய்தா பயங்கரவாத அமைப்பு இணையதளத்தில் வீடியோ ஒன்றை சனிக்கிழமை வெளியிட்டது. அந்த வீடியோவில் தங்களது முன்னாள் தலைவர் அப்துல் மாலிக் துருக்தெல்லன் சடலத்தை காட்டிய AQIM புதிய தலைவராக யாசித் முபாரக் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக அறிவித்தது. புதிய தலைவருக்கு அபு உபைதா யூசுப் அல் அன்னாபி என்ற பெயரும் உள்ளது. பிரான்ஸ் படையினரால் அப்துல் மாலிக் மாலியில் கடந்த ஜூலை மாதம் கொல்லப்பட்டார். அவரை தேடி அந்த பிராந்தியத்தில் பிரான்ஸ் படை பல ஆண்டுகளாக தேடுதல் வேட்டை நடத்தி வந்தது. இது தவிர மாலியில் கடந்த 2016ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் தங்களால் கடத்தி செல்லப்பட்ட சுவிட்சர்லாந்து நாட்டவர் பீட்ரைட் ஸ்டாக்லி பலியானதாகவும் அந்த வீடியோவில் AQIM அமைப்பு தெரிவித்தது. அவரை மீட்பதற்காக பிரான்ஸ் படையினர் மேற்கொண்ட தாக்குதல் நடவடிக்கை தோல்வியடைந்தது. அப்போது அவர் கொல்லப்பட்டதாக அந்த அமைப்பு கூறியது. AQIM பிரச்சார வீடியோக்களில் தொடர்ந்து பல ஆண்டுகளாகவே யாசித் முபாரக் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். எனவே அவர் அடுத்த தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்டது என்று சைட் குழு தெரிவித்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள SS media channel subscribe பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.